தமிழ்நாடு டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம் சார்பில் பொள்ளாச்சியில் மாநில நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற்றது. kovai, tiruppur, Erode உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். கூட்டத்தில் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்தல், காலமுறை ஊதியம் வழங்கல், நிலையான சட்டத்தை அமல்படுத்தல், காலி எச்சில் பாட்டில்கள் திரும்பப் பெறும் திட்டத்தில் ஊழியர்களை பயன்படுத்தக்கூடாது, பணி நீக்க காலத்தில் பிழைப்பூதியம் வழங்குதல் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் பேசிய டாஸ்மாக் CITU மாநில பொதுச் செயலாளர் திருசெல்வன்.
மதுபான சில்லறை விற்பனை கடைகளை துவக்கி இன்றோடு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் முடிந்து இருபத்தி மூணாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறது. இந்த கடைகளிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பணி நிரந்தரம் இல்லாமல் தொகுப்பூதியம் என்ற முறையிலே அத்துக்கூலிகளாக நவீன உழைப்புச் சுரண்டலை அரசு ஈடுபட்டு வருவதை இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. பணி நிரந்தர தகுதி வழங்கல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பிரிவு மூணின் படி ஒரு தொழிலாளி இரண்டு ஆண்டுகளில் நானூற்றி எண்பது நாட்கள் பணிபுரிந்தால் அவன் நிரந்தரம் என்று சட்டம் சொல்லுகிறது. ஆக இவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே இந்த சட்டப்படி நிரந்தரமானவர்கள். ஆனால் அரசாங்கம் டாஸ்மாக் நிர்வாகமும் இவர்களை நிரந்தரப்படுத்தாமல் அத்துக்கூலியர்களாக வைத்துக் கொண்டிருப்பது ஒரு முன்மாதிரி அரசு நிறுவனத்திற்கு ஏற்புடையது அல்ல. ஆகவே இந்த பணிநிரந்தர தகுதி வழங்கல் சட்ட அமலாக்க அதிகாரி மதுரையிலே, விருதுநகரிலே இந்த டாஸ்மாக் ஊழியர்கள் பணி நிரந்தர தகுதி உடையவர்கள் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த ஊழியர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என வடிவங்களை நாங்கள் போராட்டம் நடத்தி அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றோம். இதுவரை அதை நிறைவேற்றுவதற்கு மறுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சியினுடைய இறுதியில், அதாவது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுன்ற வகையில் டாஸ்மாக் சிஐடி சங்கம் இந்த கோரிக்கைகளை ஏற்று வரக்கூடிய இதர சங்கங்களை ஒன்றிணைத்து பிப்ரவரி மாதத்திலே நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.